நம்ம தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் kumbakonam மற்றும் அதன் சுற்றி இருக்க 9 நவக்கிரக கோவில்களுக்கு ஒரே நாளில் பேருந்தில் சுற்றி பார்க்குற மாதிரியான ஒரு அருமையான திட்டத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு நாள் சுற்றுப்பயணம் எப்படி இருக்கும், அந்த 9 நவக்கிரக கோவில்களையும் ஒரே நாளில் எப்படி சுற்றி பார்க்கறது, இந்த பயணத்துக்கு எப்படி நம்ம டிக்கெட் புக் பண்ணுறது, எவ்வளவு செலவாகும், எத்தனை மணிக்கு இது ஆரம்பிக்குது, எப்போ முடியுது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த பயணத்தை பற்றின அனைத்து தகவலும் இதில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வீடியோஸை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம Village Oorvalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ இந்த நவக்கிரக கோவில்களுக்கு பயணிக்கலாம். என்னடா இவர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கும் இவர் வாசிக்கிற சங்குக்கும் சம்பந்தமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இவர் தாங்க நம்ம போன அந்த பேருந்தினுடைய டிரைவர். உண்மையிலேயே இந்த பயணம் வந்து ரொம்ப ரொம்ப திருப்தியாகவும் ரொம்ப பயனுள்ளதாகவும் இருந்ததுங்க. இப்போ இந்த பயணத்தை எப்படி ஆரம்பித்தோம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மே 3ஆம் தேதி நான் டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். கரெக்டாக அது வெள்ளிக்கிழமை. டிக்கெட் புக் பண்ணதும் நான் வந்து அவங்க கொடுத்துருந்த நம்பருக்கு நான் கால் பண்ணி கேட்டேன். வெள்ளிக்கிழமை அதிகாலை 4 மணிக்கெலாம் நீங்கள் இந்த kumbakonam பஸ் ஸ்டாண்டில் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் பண்ருட்டிலேருந்து kumbakonam போகணும் அப்படின்றதுனால நைட்டு ஒரு 12 மணிக்கு பண்ருட்டிலேருந்து பஸ் ஏறினேன். கரெக்டாக என்ன அங்கே 3 மணிக்கு கொண்டு போய் விட்டாங்க. 4 மணிக்கெலாம் டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம புக் பண்ண அந்த ஆன்லைன் டிக்கெட் காட்டி நம்ம டிக்கெட் வாங்கிக்க வேண்டியது தான். அங்கே கரெக்டாக 5 மணிக்கெலாம் பஸ் வந்துடுதுங்க. 5:30 மணிக்கெலாம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பிடுது. ஸோ அதனால் நம்ம முன்னாடியே வந்துடுறது பெட்ரு. சப்போஸ் நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்க அப்படின்னா முன்னாடி நாள் வந்து இங்கேயே பக்கத்தில் நிறைய ஹோட்டல் லாட்ஜ்லாம் அங்கே இருக்குது. நீங்கள் அங்கேயே கூட நீங்கள் தங்கிக்கலாம். இல்லை நான் வந்து கொஞ்சம் பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணணும், அந்தளவுக்கு காசு இல்லை எனக்கு அப்படின்னா 3 மணிக்கு நீங்கள் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வர மாதிரி வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மணி நேரத்தில் நீங்கள் இங்கேயே ரிஃப்ரெஷ் ஆகலாம். அங்கே பஸ் ஸ்டாண்ட்லேயே உங்களுக்கு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நான் அங்கே தான் வந்து ரிஃப்ரெஷ் ஆனேன். அங்கேயே குளிச்சுட்டு அங்கேயே நல்ல கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக தான் இருந்தது. 30 ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. ஏன்னா எங்கள் கூட வந்தவங்கள ஒரு சில பேர் டிக்கெட் கொடுக்குற இடத்துக்கிட்டேயே நிறைய பேர் படுத்துக்கிட்டு இருந்து பாத்ரூமில் போயிட்டு குளிச்சுட்டு ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வந்திருந்தாங்க. நைட் நான் வந்ததுக்கப்புறம் போயிட்டு ரிஃப்ரெஷ் ஆகிறதுக்காக போய் ரூம்ஸ்லாம் போய் கேட்டேன். அவங்க 800 ரூபாய் கேட்டாங்க. நீங்கள் ஃபேமிலியாக வரீங்க அப்படின்னா ரூமில் தங்கிட்டு காலையில் கிளம்பி வர்றது நல்லது. தனியாக வரீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பாத்ரூமை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது தெரியுது பாருங்க, இது எல்லாமே ஹோட்டல்ஸ் தான். அந்த மேலே பில்டிங் தெரியுது பாருங்க. ஸோ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், நைட்லாம் கண்ணு முழிக்காமல் இருந்தால் எப்படி நம்ம அடுத்த நாள் ட்ராவல் பண்ணுறது அப்படின்னு. பஸ்ஸில் போகும்போது நமக்கு நிறைய டைம் கிடைக்கும். அந்த டைமில் நான் வந்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4:50 ஆகுதுங்க. முதல்ல ஏசி பஸ் வந்தது. இந்த ஒரு நாள் பயணத்துக்கு 2 பஸ் வந்து அவைலபிள் இருக்குங்க. ஒன்று வந்து ஏசி, இன்னொன்று நான் ஏசி. டிக்கெட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ஏசி பஸ்ஸுக்கு 740, ஏசி பஸ்க்கு 1274 ஆன்லைனில் புக் பண்ணும்பொழுது போட்டிருக்கோம். புக் பண்ணும்பொழுது சர்வீஸ் சார்ஜோட சேர்த்து உங்களுக்கு மொத்தமாக 791 ரூபாய் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டிக்கெட் எப்படி புக் பண்ணுறது அப்படின்றத பற்றின ஒரு வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோடைய கடைசிலையும் எப்படி புக் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா இங்கே கீழே இருக்க அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். அந்த பேனரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதாங்க அந்த ஏசி பஸ்ஸினுடைய உள்பக்கம். நல்லா நீட்டாக க்ளீனாக வச்சுருந்தாங்க. அதே போல் ஒவ்வொரு பஸ்லேயும் வாட்டர் can, ஒரு மைக் செட்டு வச்சுருந்தாங்க.
ஏன்னா ஒவ்வொரு இடம் போகும்பொழுதும் இந்த மைக் செட்டில் தான் நம்ம கூட வரவர் அந்த இடத்த பற்றின விளக்கங்களை நமக்கு சொல்லுவார். இதுதாங்க நான் போன பஸ், நார்மல் பஸ் தான்.
சார் காலை வணக்கம்.
காலை வணக்கம் சார்.
சார் காலை வணக்கம். பத்துல நிறைய பேர் தூங்குறீங்க. கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கா சாமி கேட்குற மாதிரி navakiraga கோயிலுக்கு வந்திருக்கோம் இல்லையா? நீ வந்திருக்கிறது சாமிக்கு இங்கேயே தெரியணும்.
ஸோ பயணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த போக்குவரத்து கழகத்தின் சார்பில் அந்த அதிகாரி வந்து நமக்கு எல்லாருக்கும் இந்த பயணத்தில் என்னென்ன பண்ணணும், எப்படி கோஆப்ரேட் பண்ணணும் அப்படின்ற எல்லா வழிமுறைகளும் சொல்லி எங்களை வழி அனுப்புனாருங்க. கரெக்டாக 5:50க்கு பஸ் ஸ்டாண்டை விட்டு பஸ் வெளியே கிளம்பிடுச்சுங்க. முதல் கோவிலாக திங்களூர் சந்திரன் கோவிலுக்கு தாங்க நம்ம போய்கிட்டு இருக்கோம். கும்பகோணத்துலேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் இருக்குது. 1 hour ஆச்சுங்க இந்த கோவில் வந்து ரீச் ஆகிறதுக்கு. ஸோ போகிற வழியிலுமே ரொம்ப அழகான ஒரு லொக்கேஷனில் தனியாக ஒரு கிராமத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கிறது ரொம்ப அழகாக இருந்தது.
சார், நம்ம மொதல் கோயில் திங்களூர் வந்தாச்சு. எல்லாரும் கேப் மட்டும் போட்டுக்கோங்க. செப்பல் இங்கே இந்த கோயிலில் தேவைப்படாது. செப்பலை பஸ்ஸில் விட்டு வந்துருங்க.
இவங்க 2 பேரும் நம்ம பஸ்ஸில் வருவாங்க. அதாவது ஒரு டிரைவர், இன்னும் கூட 2 பேர். அதில் ஒருத்தர் வந்து கைடு மாதிரி வருவாங்க. ஆனால் நாங்கள் போனப்போ இந்த 2 தம்பிங்கள் தான் வந்திருந்தாங்க. இவங்க 2 பேரும் நம்ம கோவில் வர்றதுக்கு முன்னாடி அங்கே என்ன பண்ணணும், எப்படி போகணும் அப்படின்ற எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் நமக்கு சொல்லுவாங்க. நம்ம பஸ்ஸில் ஏறினதுமே நமக்கு ஒரு கேப்பும் இந்த பயணத்தை பற்றின ஒரு விளக்கப்படமும் நமக்கு கொடுப்பாங்க. அதில் எந்தெந்த கோவிலுக்கு நம்ம போகிறோம், எவ்வளவு நேரம் ஆகும், ஒவ்வொரு கோவிலுக்கும் ட்ராவல் டைம் எவ்வளோ ஆகும், எப்போ ஆரம்பித்து நம்ம எப்போ முடிக்கிறோம் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் நமக்கு இங்கே விளக்கமாக கொடுத்துருப்பாங்க. அதன்படி தான் நமக்கு இந்த பயணமும் அமைஞ்சது. கரெக்டாக இதை வந்து ஏற்பாடு பண்ணி சொன்ன டைமுக்கு கரெக்டாக முடித்தாங்க. முதல் கோவில் அப்படின்றதுனால ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டு ஒரு சில தகவல்கள்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த திங்களூர் கைலாசநாதர் கோவிலில் இருக்க அந்த புதன் பகவானை தரிசனம் பண்ண போனோம்.
ஒம்போதையும் பார்க்கலாம். கடைசியாக திருநள்ளாறில் சிறப்பான ஒரு இது ஒன்று இருக்குது, ஒரு அதிசயம். ஒரு டைமிங்கை வச்சு அதை சீக்கிரம் பார்க்கலாம். அதை அங்கே வந்து சொல்கிறேன். ஒத்துழைப்பு கொடுங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
நாம் இந்த தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் போகிறதுனால நமக்கு எல்லா கோவில்லையுமே விஐபி தரிசனத்தில் தாங்க நமக்கு வந்து அலோவ் பண்ணுறாங்க. எங்கேயுமே வெயிட் பண்ணுற விஷயம் இல்லை, நேரடியாக சாமி கிட்டேயே தரிசனம் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு கோவில்லையும் அரை மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம வந்து சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துடுவோம். ஸோ நம்ம டிரைவர் அண்ணன் சொல்லியிருப்பாரு, கடைசியில் திருநள்ளாறுல ஒரு அதிசயத்தை காட்டுறோம் அப்படின்னு. டைமுக்குள்ளே நம்ம திருநள்ளாறுக்கு போயிட்டோம் அப்படின்னா மாலை 5:30க்கு திருநள்ளாறுல மரகத லிங்கத்துக்கு அபிஷேகம் நடக்கும். அதை வந்து காட்டுறதுக்காக தான் அவர் அப்படி சொன்னார். அதே போல் டைமுக்குள்ளே வந்தோம். சொன்ன மாதிரியே கரெக்டாக 5:30 மணிக்கு திருநள்ளாறுக்கு கொண்டு போயிட்டு அந்த மரகத லிங்க அபிஷேகத்தை எங்களுக்கு காட்டினாங்க. ஒவ்வொரு கோவில் பற்றின தகவல்களை நான் வந்து தனித்தனி வீடியோவாக நான் போடுறேங்க. இந்த வீடியோவில் மொத்த பயணம் எப்படி இருந்தது அப்படின்றத பற்றி மட்டும் நான் வந்து உங்களுக்கு இதில் காட்டுறேன். இதில் வந்து கோவில்களை பற்றி நான் வந்து சுற்றி காட்டினா ரொம்ப நேரம் ஆகும்.
இரண்டாவது கோவிலான ஆலங்குடி குரு பகவான் கோவிலுக்கு கிளம்பியாச்சுங்க. இந்த கோவிலுக்கு வரும்பொழுது டைம் 8:10 ஆச்சுங்க. இப்போ நீங்களே இங்கே பார்க்கலாம், விஐபி போகிற வழியில தான் எங்கள் பஸ்ஸையும் அலோவ் பண்ணாங்க. இந்த கோவிலில் ஏகப்பட்ட கூட்டம் இருந்ததுங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி எங்களுக்கு 10 நிமிஷத்தில் நாங்கள் போயிட்டு சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். ரொம்ப ரொம்ப கிட்ட போயிட்டு குரு பகவானை தரிசனம் பண்ணுற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சேர்த்து தாங்க இது 750. நீங்கள் எங்கேயுமே நீங்கள் ஸ்பெஷல் தரிசனத்துக்கு நீங்கள் பணம் கட்ட தேவையில்லை. எல்லாமே அதில் சேர்ந்து தான் 750 அவங்க வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த கோவிலை பற்றின தகவலையும் நான் வந்து உங்களுக்கு தனி வீடியோவாக உங்களுக்கு போடுறேங்க. அடுத்தது திருநாகேஸ்வரம் கிளம்பியாச்சுங்க. ஸோ போகும் வழியில் ஆலங்குடியிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு சாலையோரத்தில் இருக்க ஒரு கோவிலில் நிறுத்தினாங்க. அங்கே வந்து எங்களுக்கு காலை உணவு வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த சாப்பாடு செலவு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செலவு தாங்க. காலை உணவுக்கு 35 ரூபாயும் மதிய சாப்பாட்டுக்கு 80 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பஸ்ஸில் வரும்பொழுதே நம்ம கூட வந்திருக்கவங்க கேட்பாங்க, யாராவது வந்து அன்னதானம் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அன்னதானம் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து அந்த காலை உணவுக்கான மொத்த செலவையும் ஏற்றுப்பாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் போனப்போ எங்கள் பஸ்ஸில் வந்தவர் ஒருத்தர் காலை உணவு அவர் வந்து ஸ்பான்சர் பண்ணார். காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வீடியோ மூலியமா அவருக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேங்க. காலை உணவாக இட்லி, பொங்கல், ஒரு வடை தந்தாங்க. சாப்பிட ரொம்பவே நல்லா இருந்ததுங்க.
சாம்பார் வேணுமா சார்?
சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்தது மூன்றாவதாக திருநாகேஸ்வரத்தை நோக்கி கிளம்பியாச்சுங்க. ஆலங்குடியிலிருந்து திருநாகேஸ்வரம் ஒரு 31 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த ட்ராவல் டைம்லாம் நான் வந்து படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டேன். காலை ஒரு 9:50க்கு திருநாகேஸ்வரம் கோவிலுக்கு வந்து ரீச் ஆனோம். ஸோ இறக்கி விட்டதுமே நம்மள எல்லாரையும் இந்த கோவில் முன்னாடி வந்து ஒன்றா கூட சொல்லுவாங்க. மறக்காமல் எல்லாரையும் அவங்க கொடுத்த அந்த மஞ்சள் கலர் தொப்பியை போட்டுக்கிட்டோம். அந்த மஞ்சள் கலர் தொப்பி போட்டவங்க எல்லாருமே எங்கள் கூட பஸ்ஸில் வந்தவங்க தான். இந்த திருநாகேஸ்வரத்தில் ராகு சன்னதியை தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இங்கேயும் நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களை தனியாக ஒரு கியூவில் வர வச்சு சீக்கிரமாக சாமியை பார்க்க வச்சுட்டாங்க. ஸோ எங்களை வந்து ஒரு தனியாக விஐபி மாதிரி கொண்டு போனாங்க. இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே கோவில் நிர்வாகத்தோட பேசி அதற்கேற்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா ஒரு இடத்துல டிலே ஆனாலும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே எல்லா கோவிலையும் பார்க்க முடியாதுன்றதுனால கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போனாங்க. இதற்கடுத்து நான்காவதாக சூரியனார் கோவிலுக்கு வந்தாங்க. இங்கே வரும்பொழுது டைம் பார்த்தீங்கன்னா 10:50 ஆச்சு. இங்கேயும் நல்ல தரிசனம். அதற்கடுத்து பக்கத்தில் இருக்க கஞ்சனூர் சுக்கிரன் கோவில், இந்த ரெண்டு கோவிலுமே பக்கத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக ரெண்டு கோவிலுமே பார்த்து முடிச்சிட்டோம். கஞ்சனூருக்கு சுக்கிரன் கோவிலுக்கு வரும்பொழுது டைம் 11:30 ஆச்சுங்க. 12 மணிக்குள்ளே நாங்கள் இந்த ரெண்டு கோவிலையும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கடுத்தது இங்கேருந்து 45 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு கிளம்பிட்டாங்க. ஏன்னா வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு நம்ம 1 மணிக்குள்ளே போகணும். ஸோ அதே மாதிரி ஒரு 12:45க்கு வைத்தீஸ்வரன் கோவில் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இங்கேயும் நல்ல சாமி தரிசனம் நல்லா பக்கத்துலேயே போயிட்டு பார்க்க முடிஞ்சுது. ஆனால் கூட்டம் தான் ரொம்ப அதிகமாக இருந்தது இங்கே. இந்த இடத்த பற்றின வீடியோ தனியாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
வைத்தீஸ்வரன் கோவிலிருந்து திருவெண்காடு போகிற வழியில் இந்த இடத்துல நிறுத்தினாங்க. இதுதாங்க அந்த ஹோட்டல். மதியம் சாப்பாடு இங்கே தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ பஸ்ஸில் வரும்பொழுதே எல்லாருக்கிட்டையும் காசை கலெக்ட் பண்ணிட்டாங்க. ஒரு ஆளுக்கு 80 ரூபா. ஸோ சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. ஒரு கல்யாண விருந்து மாதிரி இங்கே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வடை பாயாசத்தோட நல்ல சாப்பாடு இங்கே கொடுத்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வைத்தீஸ்வரன் கோவிலிருந்து கிளம்பி 7வது கோவிலான கீழ்பெரும்பள்ளம் கேது பகவான் கோவிலுக்கு வந்தோம். இந்த கோவிலுக்கு வரும்பொழுது டைம் பார்த்தீங்கன்னா மணி 3 மணி ஆயிடுச்சுங்க. அடுத்தது 8வது கோவிலா திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவிலுக்கு வந்தாங்க. இந்த கோவிலில் புதனுக்குன்னு தனி சன்னதி இருக்கு. அதை வந்து தரிசிக்கிறதுக்கு இங்கே வந்திருக்கோம். ஸோ இதற்கடுத்து நமக்கு இருக்கிறது திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவில் மட்டும்தான். ஸோ அதனால் நமக்கு டைம் கொஞ்சம் இருந்ததுனால கொஞ்சம் பொறுமையாக இந்த கோவிலை நல்லா சுற்றி பார்த்துட்டு இங்கேருந்து திருநள்ளாறு கிளம்பணும். இந்த திருவெண்காடுக்கு வரும்பொழுது மணி 3:40 ஆயிடுச்சு. இந்த கோவிலெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு ஒரு 4 மணிக்கு இங்கிருந்து கிளம்பணும். இந்த திருவெண்காட்டிலிருந்து திருநள்ளாறு கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவு. 5:30க்கு திருநள்ளாறுல மரகதலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதை வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி திருநள்ளாறுக்கு புறப்பட்டோம். அதே மாதிரி கரெக்டாக 5:20க்குலாம் திருநள்ளாறுக்கு போயிட்டு மூலவரை தரிசிச்சுட்டு மரகதலிங்க அபிஷேகத்துக்கு வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ முன்னாடியே எங்களை வந்து உட்கார வச்சுட்டாங்க. நல்ல கிட்ட இருந்து அந்த மரகதலிங்க தரிசனத்தை பார்த்தோம். திருநள்ளாறு கோவிலை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்ததும் டீ பிரேக் டைம் கொடுத்தாங்க. ஸோ அங்கே வந்து எல்லாரும் டீ சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் அவங்கவுங்க விருப்பப்படி சாப்பிட்டுட்டு ஒரு 6:30க்கு இந்த திருநள்ளாறுலேருந்து kumbakonam நோக்கி கிளம்பிட்டோம். திருநள்ளாறுலேருந்து kumbakonam 60 கிலோமீட்டரு. ஒரு 8 மணிக்கா kumbakonam வந்து ரீச் ஆனோம். ஸோ kumbakonam வந்ததும் நிறைய பேர் மறுபடியும் வெளியூருக்கு போகிறவங்க ட்ரெயினில் போக வேண்டியவங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனில் இறக்கி விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி மறுபடியும் கடைசியாக எங்கே நாங்கள் ஏறினோமோ அதே மாதிரி kumbakonam மத்திய பேருந்து நிலையத்தில் வந்து இறக்கி விட்டுட்டாங்க.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. வரேங்க வரேங்க வரேங்க. ஓகே.
ஸோ சொன்ன மாதிரியே 8:15க்குலாம் kumbakonam பேருந்து நிலையத்துக்கு வந்து சேர்ந்தோம். ரொம்ப மிக சிறப்பாக இந்த பயணம் முடிஞ்சுது. ரொம்ப நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. எங்கேயுமே ஒரு தொய்வு இல்லாமல், எங்கேயுமே ஒரு சங்கடம் இல்லாமல் அழகாக இந்த பயணம் நல்லபடியாக முடிஞ்சுது. நம்ம பஸ்ஸை ஓட்டிக்கிட்டு வந்த அந்த டிரைவர் நல்லாவே கோஆப்ரேட் பண்ணார். கூட வந்திருந்த அந்த தம்பிங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
வரேன்பா.
Bus stand வாங்க.
Thanks.
சரி, போயிட்டு வாங்க.
இங்கே வரேன்பா.
ஹலோ.
அதான் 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 வரிசையாக அமுச்சு விட்றேன்.
ஆமாம் ஆமாம்.
வரேன்பா.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, பார்த்து போயிட்டு.
நல்ல ஒரு சிறப்பான திட்டம். நீங்கள் நவக்கிரக கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு நாள் பயணத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த பயணத்தை பற்றினா ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ நம்ம போயிட்டு வந்த அனைத்து கோவில்களினுடைய தனித்தனி வீடியோ நம்ம சேனலில் இதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பயணத்துக்கு டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு TNSTCன்ற வெப்சைட்டுக்கு போய்ட்டு அதில் இந்த டூர் பேக்கேஜ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த பஸ்ஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி நீங்கள் இந்த டிக்கெட்டை புக் பண்ணிக்கலாம். அதை பற்றின வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.